ஓம் முருகா சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளை, இப்போது இந்த நல்ல நாளின் நல்ல நேரத்தில் இந்த பதிவை உன் கண்களில் காட்டுனதுக்கு காரணம், நீ எதிர்பார்த்த ஒரு நல்ல செய்தி உன் செவி குளிரும்படியாக உன் வாழ்க்கையில வந்து சேரும். உன் அப்பன் முருகன் நானே அதை உனக்காக நடத்தி கொடுப்பேன்ற சந்தோஷ செய்தியை உன்கிட்ட பகிர்ந்து கொள்வதற்காக தான். உன் வாழ்க்கையில எல்லாத்தையும் என் அப்பன் முருகன் பார்த்துக்குவார்னு என்கிட்ட ஒப்படைச்சிட்டு தானே நீ நம்பிக்கையோட காத்திருக்கிற. அப்படி இருக்கும்போது உன் அப்பன் முருகன் எப்படி உன்னை ஏமாற்றும் விதமாக நடந்து கொள்வேன்? யாருக்கிட்டையும் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினச்சி நல்ல செயல்களை செய்யும் என் அன்பு பிள்ளையான உனக்காகவே, நேர்மறையான சிந்தனைகளை கொண்ட என் செல்ல பிள்ளையான உனக்காகவே எல்லாவற்றிலும் வெற்றியை கொடுப்பதற்காக காத்துக்கிட்டு இருக்கேன். எப்போதும் எல்லா தீங்கிலிருந்தும் விடுபட்டு மேன்மை பெறுவதற்கான நல்ல செயல்களை செய்யக்கூடிய பிள்ளையாக நீ இருந்துவிடு என் செல்வமே. இந்த முருகனின் துணை உனக்கு இருக்கும்போது நீ ஒருபோதும் நம்பிக்கை இழக்காதே. என்ன நடந்தாலும் எல்லாமே உன் நன்மைக்காக தான் நடக்குதுன்னு புரிஞ்சுக்கிட்டு பொறுமையாக இருந்துவிடு என் செல்வமே. தடங்களும் பிரச்சனையும் எத்தனை வந்தாலும் நீ எதுக்காகவும் பயப்படாத. எல்லாவற்றிலும் ஏதாவது ஒரு நன்மையை உனக்காக உன் அப்பன் முருகன் செஞ்சு வச்சிருப்பேன். கூடிய சீக்கிரம் உன் நிலைமை மாறும்படி செய்கிறேன். அனைத்தையும் உனக்கு சாதகமாக நான் மாற்றி கொடுக்குறேன். நான் உன் கூட இல்லை, உனக்காக எதுவுமே செய்யலைன்னு நீ நினச்சிக்கிட்டு இருக்க. ஆனால் நான் உனக்குள்ளேயே இருந்து ஒவ்வொரு விஷயத்திலும் நல்ல சிந்தனைகளை உனக்கு கொடுத்து உன் வாழ்க்கையை நல்லபடியாக மாற்றி அமைச்சிக்கிட்டு இருக்கேன்றது கூடிய சீக்கிரம் நிச்சயமாக உனக்கு புரிய வரும். நீ கண்ணை மூடி ஒரு நிமிஷம் என்ன நினைச்சா கூட உனக்காக ஏதாவது ஒரு ரூபத்தில் ஓடி வந்து உன் தேவைகளை அனைத்தையும் நிச்சயமா நான் நிறைவேற்றி கொடுப்பேன் என் செல்வமே. உன்னுடைய நியாயமான ஆசைகளும் நல்ல எண்ணங்களும் எதிர்பார்ப்புகளும் நிச்சயமா நிறைவேறதான் போகுது. இந்த முருகனின் மீது நீ வச்சிருக்கிற நம்பிக்கையை பொறுத்து அதற்கான பலன்கள் மிக பெருசதாக உன் வாழ்க்கையில வந்து சேரப்போகுது. எல்லாருக்கிட்டையும் அன்பு செலுத்திக்கிட்டு இந்த முருகனை நம்பிக்கிட்டு நீ பொறுமையோட வாழ்ந்தாலே உன் வாழ்க்கையை பொக்கிஷமா நான் மாற்றி கொடுத்துருவேன். இது வரைக்கும் உன் வாழ்க்கையில என்ன நடந்திருந்தாலும் சரி, இனிமே நடக்க போற அனைத்தையும் உனக்கு நல்லபடியா வெற்றிகரமாக நான் நடத்தி முடிச்சு கொடுத்துட்றேன் என் செல்வமே. ஒவ்வொரு நாளும் உன் வாழ்க்கைய நீ சந்தோஷமா வாழ்ந்தினாலே உன் வாழ்க்கை சொர்க்கமா இருக்கும். மொத்தத்துல ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில சொர்க்கமும் நரகமும் இறந்த பிறகு கிடைப்பதல்ல. இந்த பூமியில வாழும் போதே அவன் வாழும் முறையை பொறுத்தும் அவனை சுற்றியுள்ள நபர்களை பொறுத்தும் தானே வாழ்க்கை சொர்க்கமா நரகமான்றது இருக்கு.
உன் வாழ்க்கையை சொர்க்கமாக்கி உனக்கான எல்லா விஷயங்களையும் சந்தோஷமா செஞ்சு கொடுப்பதற்காகவே இந்த முருகன் இப்போது உன்கிட்ட பேச வந்திருக்கேன். கண்டிப்பா நீ எதிர்பார்த்த நல்ல விஷயங்கள் அனைத்தும் உன் வாழ்க்கையில நடக்கும். என்ன துன்பம் வந்தாலும் மனசுல சஞ்சலம் கொள்ளாம என்னை நினைச்சுக்கோ. ஏதாவது ஒரு வடிவத்தில் நிச்சயமா நான் உனக்கு உதவி செய்வேன். என் மேல நம்பிக்கையோடு இருக்கும் உனக்காகவே உன் வாழ்க்கையை அழகாக்கி சந்தோஷமும் சிறப்பும் வந்து சேரும்படி நான் செய்கிறேன். விடியாத இரவுன்னு எதுவும் இல்லைதானே, அதே போலவே முடியாத துயரம்னு எதுவுமே இல்லை. என் அருளால உன் வாழ்க்கைக்கான நல்ல வழியை காட்டி உன் கரம் பிடிச்சிட்டு நானே உன்னை வழி நடத்துகிறேன். இனிமே உன் வாழ்க்கை நல்ல நலத்தோடும் பலத்தோடும் மிக சிறப்பான எதிர்காலத்தோடும் இருக்கும்படி உன் அப்பன் முருகன் பார்த்துக்கிறேன். என் செல்வமே, நீ எதிர்பார்த்த அனைத்தும் என் ஆசீர்வாதத்தோட உன் வாழ்க்கையில அழகா சிறப்பா நடக்கும்படி நான் செய்ய போறேன். நம்பிக்கையோட காத்திருந்தா நிச்சயம் நல்லது நடந்தே தீரும். உனக்கு நல்லது நடக்கும் என்பதில் எந்த மாற்றமும் இல்லை. ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையிலையும் கஷ்டத்துக்கு பிறகு எப்படி சந்தோஷமும் மகிழ்ச்சியும் இன்பமும் வருதோ அதே போல உன் வாழ்க்கையிலையும் மிகப்பெரிய துன்பங்களை பார்த்த உனக்கு இன்பமான அழகான வாழ்க்கையை அமைச்சு தரப்போறேன். பூர்வ ஜென்ம புண்ணியத்தின் காரணமாக அதற்குரிய பலனை நீ அடைவதற்கான காலகட்டம் வந்திருக்கு. எப்போதும் உன் மனசையும் நீ பேசும் வார்த்தைகளையும் உன் செயல்களையும் ஒருமுகப்படுத்தி பொறுமையா உன் வாழ்க்கை பயணத்தை வாழ ஆரம்பி. எல்லாமே உனக்கு நல்லபடியா நடக்கும்படி இந்த முருகன் நான் பார்த்துக்கிறேன். நான் உன் கூட இருக்கும்போது நீ எதுக்காகவும் கவலைப்பட வேணாம். உனக்காக தாளிடப்பட்ட கதவுகள் அனைத்தையும் நான் திறந்து உன்னை நல்லபடியா வாழ வைப்பேன். நீ எங்க இருந்தாலும் என்னை நினச்சிக்கிட்டீனா நான் உனக்காக உன்னை நோக்கி ஓடி வருவேன் என் செல்வமே. நீ கண்டிப்பா கூடிய சீக்கிரம் வாழ்க்கையின் உச்சத்தை தொட போற. மிகப்பெரிய இமாலய வெற்றின்னு கேள்விப்பட்டிருப்பாயல்லவா? அந்த அளவுக்கு வெற்றிகரமான அழகான வாழ்க்கை நீ வாழும்படி இந்த முருகன் உனக்கு அருள் செய்வேன். மனசுல இருக்க பாரத்தை எல்லாம் என் மேல போட்டுட்டு நம்பிக்கையோட அந்த வெற்றி நாளுக்காக காத்திரு. கூடிய சீக்கிரம் என் ஆசீர்வாதத்தோட உன் வாழ்க்கையில எல்லாமே வந்து சேரும். என் பிள்ளைகளின் நம்பிக்கையும் நேர்மையான பக்தியும் ஆன்மீக வளர்ச்சியும் தான் அவங்கவங்களுக்கு நான் கொடுக்கக்கூடிய அனுபவம். உனக்கு கிடைச்ச வளர்ச்சிங்கிறது உன் வாழ்க்கையை அழகானதாக மாற்றும்படியும் நான் செய்ய தான் போகிறேன். எல்லாருக்கும் ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து எல்லா விஷயங்கள்லையும் நிச்சயம் நான் உதவிக்கிட்டும் வழி செஞ்சுக்கிட்டும் தான் இருப்பேன்.
உன் வாழ்க்கையிலையும் உன் பொருளாதார மேம்பாட்டை அளிப்பதற்காகவே உனக்காக வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். கூடிய சீக்கிரம் எல்லாமே சரியாகி நீ நல்லபடியாக நடக்கும்படியும் உன் வாழ்க்கை நல்லபடியாக மாறும்படியும் நான் பார்த்துக்கிறேன். இடைத்தரகர்கள் போல வேறு யாரும் ஜாதகம் சொல்றவங்க குறி சொல்றவங்கன்னு எந்த மனிதரையும் நீ தேடி போக வேண்டாம். உனக்கான அனைத்தையும் உன் அப்பன் முருகன் நானே முன்னின்று உன் வாழ்க்கையில நேராக செஞ்சு கொடுத்துருவேன் என் செல்வமே. உனக்காக யார் வந்து நிற்கலைனாலும் உன் உயிருக்கு உயிராக நினச்சி என் மேல மரியாதை செலுத்தும் என் அன்பு பிள்ளையான உனக்காக நான் வந்து நிற்பேன். எப்போது நீ என்ன நினைச்சாலும் மறு நிமிஷமே நான் உனக்காக துணையாக வந்து நிற்பேன்றதை புரிஞ்சுக்கோ. என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைக்கும்போது கண்டிப்பாக உன் வாழ்க்கையில எல்லாமே நல்லதாகவே நடக்கும். மனக்கதவை திறந்து வச்சுக்கிட்டு நான் என்ன சொல்ல வர்றேன், நான் உனக்காக என்ன செய்கிறேன்றதை புரிந்து கொள்ளக்கூடிய தெளிவான மனநிலையோடு இரு. வாழ்க்கையில உனக்கு வசந்தம் வீசும்படியும் நல்லது நடக்கும்படியும் நான் பார்த்துக்கிறேன். தவறுகளையே தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு தப்பான வழியில போகக்கூடிய மனிதர்கள் தான் என்னையும் என் அருளையும் புரிஞ்சுக்க முடியாது. ஆனால் நீ நல்லது செய்யக்கூடிய பிள்ளையாக, நல்ல மனம் கொண்ட பிள்ளையாக இருப்பதால உனக்கான நல்லது அனைத்தையும் நானே முன்னின்று செஞ்சு கொடுக்குறேன். எப்போதுமே நான் தான் நல்லவன், நான் தான் புத்திசாலினே சொல்லிக்கிட்டு நினச்சிக்கிட்டு இருக்காம உனக்கு கண்ணுக்கு தெரிகிற ஒவ்வொரு விஷயத்திலும் நீ பார்க்குற ஒவ்வொரு மனிதர்களிடமிருந்தும் எதையாவது கற்றுக்கிட்டே இரு. உன்னை சுற்றி இருக்கும் உறவுகள் மீது நீ அன்பு செலுத்தும் போது, பாசமாக பேசும்போது அது கண்டிப்பா உனக்கும் சந்தோஷத்தை கொடுக்குன்றதை புரிஞ்சுக்கோ என் செல்வமே. அந்த சந்தோஷம்தான் உனக்கு தைரியத்தையும் நம்பிக்கையும் கூட கொடுக்கும். உன் வாழ்க்கைக்கான வெற்றிகளை கொடுத்து உன்னை நல்லபடியாக பார்த்துக்க நான் இருக்கும்போது நீ எதுக்காகவும் கவலைப்பட வேணாம். உன் கஷ்டங்களை எல்லாம் என்கிட்ட சொல்லி கண்ணீர் வடிச்சிட்டதானே, இனிமே உன் பிரச்சனைகளுக்கான தீர்வை நான் கொடுக்குறேன். எதை எப்படி சமாளித்து வெளிவரணுங்கிறத நீ கண்டுகொள்ள தயாராக இரு. அனைத்தையும் உனக்கு நல்லபடியாக நடத்தி கொடுக்க இந்த முருகன் நான் இருக்கும்போது நீ ஒருபோதும் வருந்தாதே. உன் மனசை புரிஞ்சிக்காம நடக்கிறவங்க எல்லாம் கூடிய சீக்கிரம் உன்னை புரிஞ்சுக்குவாங்க. நீ அனுபவிச்ச அத்தனை கர்ம வினைகளும் துன்பங்களும் உன் வாழ்க்கையை விட்டு காணாமல் போகும்படியும் எல்லா கஷ்டங்கள்ல இருந்தும் வெளிவந்து நீ நிம்மதியாக வாழும்படியும் இந்த முருகன் நான் செய்ய போறேன். இரக்கப்பட்டு அப்பாவித்தனமா எல்லார் மீதும் அன்பும் பாசமும் அக்கறையும் கொண்ட நீ ஏமாந்து வேணா போயிருக்கலாமே தவிர ஒருபோதும் தாழ்ந்து போக மாட்ட. உன்னை உயர்த்தி உனக்கான நல்லது அனைத்தையும் நிச்சயம் நான் செய்வேன்.